கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் நல மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக
இந்த மெத்த கொடுத்து விடு. ஏ குடுனே, அதானே. சரி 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 வாங்கிக்க.
கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சரி சரி வாங்கிக்க.
திறந்து விடுங்கப்பா.
சைக்கிள் முடிஞ்சோன்னு வாங்கிக்கலாம்ப்பா. அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் சைக்கிள் டோக்கன் ஃபுல்லா. இப்படி தாங்க ஏமாத்திட்டீங்க ஐயா. ஐயா
மாடுபிடி வீரருக்கு பாராட்டுகள். டோக்கன் நம்பர் 85.
ஏ வாடா தமிழ் தம்பிடியா. எல்லாம் போடாச்சு, முடியும், எல்லாம் முடிஞ்சு. தலாணி தான் இருக்கு, தலகாணி மெத்ததான் இருக்கு, பாப்பி தலகாணி மெத்ததான் இருக்கு.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக இன்னும் சிறிது நேரத்தில் கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சிறந்த காளையின் உரிமையாளருக்கு மாண்புமிகு இளைஞர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் சார்பாக கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
சூப். அடுத்த மாடு, அடுத்த டோக்கன் கொடுப்பா. முடிச்சு பாரு, ஒரு முடிச்சு பாரு, ஒரு வீரே முடி தெரியல பாக்கணும்.
இறுதி சுற்று.
இந்த மெத்த டோக்கன் வாங்கிக்க, சேர வாங்கிக்க, எங்கிட்டு வா. சேரு டோக்கன் வாங்கிக்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். அடுத்த மாடு டோக்கன், அடுத்த மாடு டோக்கன் வாங்க.
மாடுபிடி வீரர்களுக்கு கார் பரிசு. சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசு. வீரர்களே, லேசா அண்ணாந்து பார்த்தீங்கன்னா கார் தெரியும்பா.
அடுத்த மாடு நத்தம் சிரங்கம்பட்டி அசுரன் மாடு.
யார் கார் வாங்க போறா?
நத்தம் சிரங்கம்பட்டி அசுரன் மாடு ஆட்டம் கொடு.
காரை பார்த்துக்க மாடப்பிடி, காரை பார்த்துக்க மாடப்பிடி.
நத்தம் சிறு அசுரன் மாடு ஒரு வீரம்படி. வெள்ளை மாடு சிறப்பான மாடு, புடி மாடு.
காரை அவுத்து விடுங்கப்பா, காலை அவுத்து விடுங்க.
தமிழ் வாடா, தமிழ் வாடா, தமிழ் வாடா.
நீ பிடிக்கிற ஒவ்வொரு மாடும் உனக்கு கார் வாங்கி தரும்.
18 18 ஒடியா. தமிழ் கொண்டு விடுங்க. இங்க எங்க விடுங்க.
பிரேஸ் அங்கிட்ட வாங்கிக்கப்பா.
மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள்.
தமிழ் வாங்கிக்க, தமிழ் ஒடியா. அடுத்த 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 மாடு, அடுத்த மாடு,
18.
அடுத்த மாடு. இடையவட்டி சீமான் மாடு. மாடு புடி மாடு இல்ல. டோக்கன் வாங்கி, டோக்கன் வாங்கிக்க. சேர சேர கொடுத்து விடு. முடிச்சுக்கிறோம். ஏய் எத்தனை மாடு கண்ணு? டேய் விஜய் லூசு பையல.
இறுதி சுற்று சிறிது நேரத்தில் நிறைவு பெற உள்ளது. மாண்புமிகு
ஏ 5 மாடு.
தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த மாடுபிடி வீரருக்கு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.